அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நாம் எதை பற்றி பார்க்க போறோம்னா, வருகின்ற செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி. அதாவது என்னங்க, செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நாம இதுக்கு முன்னாடி சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பற்றி பார்த்தோம். இப்ப இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி அனுகூலமாக இருக்க போகிறது என்பதை பற்றியும் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் செவ்வாய் பகவான்னா யாருன்னு பார்க்கலாங்க. அங்காரகன், அதாவது சிவப்பு நிறத்துல இவர் இருக்கிறதுனால செவ்வாய் பகவானை வந்து அங்காரகன் அப்படின்னு ஒரு பேர் வச்சு அழைக்கிறாங்க. அதாவது இவர் வந்து போர்க்கடவுளுங்க, பிரம்மச்சாரியம் கடைபிடிக்கக்கூடியவர் தாங்க இந்த செவ்வாய் பகவான். அது மட்டும் இல்லாம இவர் பூமாதேவியின் மகனுங்க. நம்ம பூமாதேவியின் மகனாக இருக்கிறதுனால தான் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா பூமி காரகன் அப்படின்னு அழைப்பாங்க. அதே போல இந்த செவ்வாய் பகவான் வந்து அதிகமா எந்த ராசிக்கு உகந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ராசிக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு இவர் அதிபதிங்க. அதே போல விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கும் இவர் அதிபதிங்க. ஸோ இந்த ரெண்டு ராசிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தாங்க அதிபதி. அப்ப இவர் வந்து நல்லா பாருங்க, இவர் தாங்க இடம், பூமி, மண், மனை என அழைக்கப்படக்கூடிய காரகன், பூமி காரகன். அதே போல செவ்வாய் பகவானுடைய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவான் வந்து ரொம்பவே தைரியசாலிங்க. அதே தைரியமானவர், வீரியமானவருங்க. அதனால இவரை வந்து தைரியக்காரகனும் ஒரு பக்கம் அழைப்பாங்க. நம்மளுடைய தைரியம் வீரியத்துக்கு காரகர் யார் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது செவ்வாய் பகவான். அவரை பத்தி தான் நம்ம இப்போ பார்க்க போறோங்க. இதுக்கு முன்னாடி செவ்வாய் இருந்தது இடம் வேற, இப்ப செவ்வாய் பகவான் உச்சமாயிருக்காருங்க. அதாவது செவ்வாய் பகவான் மகரம் ராசியில உச்சமாயிருக்காருங்க. அப்ப இந்த பெயர்ச்சிங்கிறது எல்லா ராசிக்குமே செவ்வாய் பகவான் ரொம்பவே உச்சத்துல இருக்கிறாருங்க. உங்களுக்கு தைரியம் வீரியம் அதிகரிக்கணும்னா அந்த பெயர்ச்சி பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகுறாருங்க.
அதுவும் உத்திராட நட்சத்திரத்துல ரெண்டாம் பாகத்துல அவரு பெயர்ச்சி ஆக போறாருங்க, உச்சமாக போகிறாருங்க. எவ்வளவு நாளைக்கு இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் அவரு இருக்க போறாருங்க. ஒரு ராசியில பார்த்தீங்கன்னா பொதுவா ஒரு ராசியில மேக்சிமம் நாற்பத்தஞ்சு நாட்கள் இவர் வந்து சஞ்சாரம் செய்வாருங்க இந்த செவ்வாய் பகவான். அப்ப இந்த நாற்பத்தஞ்சு நாளும் எல்லா ராசியுமே பொதுவா சொல்றேன், நிறைய நல்ல பலன்களை கொடுக்க போறாருங்க இந்த செவ்வாய் பகவான். அதே போல கால புருஷனுடைய பத்தாவது வீட்டுக்கு இவரு வராருங்க. நம்மளுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் என அந்த இடத்துல வந்து நிக்கிறாருங்க. அப்ப நிறைய ராசிக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறாருன்னு தெளிவா இப்ப பார்க்க போறோம்ங்க. யாருமே பொதுவா யாருமே மண், மனை, வீடு, நிலம், வாகனம், வண்டி, பூமி என ஆசை இல்லாத மனுஷனுங்களே இந்த கலியுகத்துல இருக்க மாட்டாங்க. அதனால கண்டிப்பா அவர்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. இதுல கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை நீங்க பாருங்க. நாம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன்கள் தொடர்ச்சியாக கொடுக்கிறோம். இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி பத்தி தான் இப்போ நாம பார்க்க போறோம். ஆகையால வாங்க விரிவா இந்த வீடியோவை பார்க்கலாம். அன்பார்ந்த ரிஷபம் ராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷபம் ராசி பாருங்க, எதிலுமே ஆசையை காட்டக்கூடிய ராசியாக இந்த ரிஷபம் ராசி இருப்பாங்க. அதே போல நிறைய கற்பனை குணங்கள் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா அது கண்டிப்பா உங்ககிட்ட தான் இருக்குங்க. அதே போல உங்களுடைய கற்பனையை நீங்க நிஜமாக்கக்கூடிய ராசி தான் இந்த ரிஷப ராசிங்க. அதே போல தன்னுடைய குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய ராசி தாங்க இந்த ரிஷபம் ராசி. எப்பவுமே தனக்குன்னு சொந்த காலில் நிற்கக்கூடிய ராசி தான் இந்த ரிஷபம் ராசி. எது வந்தாலும் சரி கலங்காம தைரியமா நிற்கக்கூடியவங்க தான் இந்த ரிஷபம் ராசி. தனக்குன்னு தனி பாதையில போகக்கூடியவங்க இந்த ரிஷபம் ராசிக்காரங்க. அதே போல ஆசையை ரொம்ப காட்டக்கூடியவங்களும் இந்த ரிஷபம் ராசிக்காரங்க. அழகை ரசிக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க தான். அன்பை காட்டக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க தான். அதே போல் அறிவை அதிகமாக யோசிக்கக்கூடியவங்களும் இந்த ரிஷப ராசிக்காரங்களே. எல்லா ராசிகளுக்கும் நீங்கள் தாங்க ரிஷப ராசிக்காரங்க தான், நீங்கள் தாங்க எல்லாத்துக்குமே அடித்தளம். அப்படிப்பட்ட ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி என்ன பலனை உங்களுக்கு கொடுக்க போறாரு அப்படின்றத பார்க்கலாங்க.
இனிமே ரிஷபராசி எது தொட்டாலும் சரி எல்லாமே உங்களுக்கு பொண்ணாக மாறக்கூடிய நேரம் இந்த ரிஷரா ரிஷப ராசிக்காரங்களுக்கு இப்போ வருதுங்க. அட என்னங்க எல்லாமே சிறப்பாக தான் பலனை சொல்கிறீங்க, ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இது வரைக்கும் கஷ்டப்பட்டுன்னு தானே இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. ஆனால் உங்கள் விதி ஜாதகத்தின்படி, அதாவது உங்கள் விதி ஜாதகம்தான் பொதுவாக மெயினாக வேணும். உங்களுடைய லக்னம் என்பது உயிர், நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்களுடைய லக்னம் என்பது உயிர். அதே போல் உங்கள் ராசி என்கிறது உடல். அதாவது பார்த்தீங்கன்னா உயிர் என்கிறது என்ன? உங்களுடைய விதி ஜாதகம். அப்போ நாம் சொல்லக்கூடிய பலன் உங்களுடைய உடல். அப்போ நல்லா பாருங்க, இங்கே உயிரை மீறி உடல் வந்து வேலை செய்யாது. அப்போ உங்களுக்கு தெரியும் நல்லாவே, உயிர் இல்லைன்னா உடம்பு வேலை செய்யுமா? கண்டிப்பாக வேலை செய்யாது. அப்படி தான். அப்போ உங்களுடைய விதி ஜாதகத்தில், அதாவது நம்மளுடைய பிறப்பு ஜாதகத்தில் நாம் எதுக்காக இந்த கலியுகத்தில் பிறந்திருக்கிறோம், எந்த விஷயத்திற்காக பிறந்திருக்கிறோம், என்ன கர்ம வினையை நாம் சுமக்க போகிறோம் அப்படி என அதை பார்த்துட்டு நீங்கள் பலனை எடுங்க. மெயினாக தசாபூத்தி தான் உங்களுக்கு மெயின். அதாவது உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் நிறைய தீய பலனை கொடுப்பாங்க. ஆனால் அதே பாருங்க, இன்னொரு ஒவ்வொரு வயசுக்கு அப்புறமா பாருங்க உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பாங்க. அப்போ கிரக தொடர்பு ஒரு மனிதனுக்கு ஒம்பது நக நவ கிரகங்களும் நவகிரக கோள்களும் நம்மளுடைய உடம்பு பாகத்தில் இயங்குது. அப்போ எந்த கோள்கள் யோகமோ அந்த விதமான யோகத்தை கண்டிப்பாக அந்த ராசிக்காரங்களுக்கு அந்த டைமில் கண்டிப்பாக பார்த்து தான் ஆகணும். இது விதி, கண்டிப்பாக இதை மாற்ற முடியாது. அதே போல் எது பலவீனமோ அந்த நேரத்தில் அந்த திசை அந்த புத்தியில் கண்டிப்பாக அது வரும். அந்த பலவீனத்தை அவங்க பார்த்தே ஆகணும். அப்போ உங்கள் விதி ஜாதகம் கம்பேர் பண்ணி பலனை எடுங்க, உங்களுக்கு சூப்பராக துல்லியமாக வருங்க. இப்போ அடுத்ததாக இப்போ இந்த செவ்வாய் என்ன மாதிரியான யோகத்தை இப்போ கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இந்த காலகட்டத்தில் கிரக அமைப்பில் இந்த நாற்பத்தைந்து நாட்கள் செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆக போகிறாருங்க மகரம் ராசியில். உங்களுடைய ராசியில இருந்து ஐந்தாம் பாகத்தில் எப்போதுமே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறாருங்க கன்னி ராசியில். அதே போல் அடுத்தது ஒன்பதாவது இடத்துல பாருங்க, சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் புதன் பகவான், அடுத்ததா சுக்கிர பகவான், இந்த நாலு கிரகங்களும் ஒரு பாகத்தில் உங்களுக்கு சஞ்சாரம் செய்கிறாருங்க. அடுத்து உங்களுக்கு பத்தாம் பாகத்தில் சனி பகவான் உங்களுக்கு சஞ்சாரம் செய்கிறாங்க.
அதே போல் உங்களுக்கு பதினோராவது பாகத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறாங்க. பன்னிரெண்டாவது பாகத்தில் உங்களுக்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறாங்க. இதில் பாருங்க, ஒரு சில தினங்களுக்கு அப்புறமா சூரிய பகவானும் சுக்கிர பகவான் மற்றும் புதன் பகவான் பத்தாம் பாகத்தில் பெயர்ச்சியாக போகிறாங்க. மற்ற கிரக அமைப்புகள் அதே இடத்துல தான் இருப்பாங்க. ஆனால் செவ்வாய் பகவான் மட்டும் பாருங்க, உங்களுடைய ராசிக்கு எத்தனாவது வீட்டில் பார்க்குறாருன்னு. அப்போது செவ்வாய் பகவான்னா யாரு? செவ்வாய் பகவானா அங்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்காரகன்னா பூமிக்காரகன், இரத்தக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இரத்தக்காரகன்னா நல்லா பாருங்க, நம்ம உடம்புல ரத்தம் நல்லா இருக்குன்னா அப்போ இந்த ரத்தத்துக்கு செவ்வாய்ன்னு சொல்லுவாங்க. அதே போல் பூமிக்காரகன், பூமி, மண், இடம், நிலம் எல்லாமே வந்து இந்த பூ பூமிக்காரகன் அப்படின்னு இந்த செவ்வாய் பகவானை சொல்லுவாங்க. அடுத்தது நம்ம உடம்பு சம்மந்தப்பட்டதில் வந்து பார்த்திங்கன்னா எலும்பு, எலும்பு சம்மந்தப்பட்ட எல்லா ஒரு செயல்களுக்குமே வந்து செவ்வாயை தான் குறிப்பிடுவாங்க. அதே போல் நம்ம பல் பல் சார்ந்த விஷயத்துக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானை தான் குறிப்பிடுவாங்க. ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா பல்லு ரொம்பவே வீக்காக இருக்கும், அடிக்கடிக்கு சொத்த பல் வரும், பல்லு ஸ்ட்ராங்காக இருக்காது. அப்போ அதற்கு மூல காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து செவ்வாய் பகவானுடைய திசை வந்து அவங்களுக்கு வீக்காக இருப்பார். அதே போல் செவ்வாய் பகவான்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர்க்காரகன், அதாவது வந்து போர் தொழில் செய்கிறவர் தான் வந்து செவ்வாய் பகவான். ஸோ அப்படி கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவானே ராசிக்கு அதிபதியாக இருக்கிறவங்க மோஸ்ட்லி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்காரராக இருப்பாங்க, இல்லைன்னா இராணுவத்தில், தீயணைப்பு துறையில், கேஸு, ஸோ இந்த மாதிரி எல்லா துறைகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க இருப்பாங்க. அதாவது ஆயுதம் ஏந்திய வேலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷப ராசிக்காரங்க பொதுவாகவே இருப்பாங்க. அதே போல் இந்த ரிஷப ராசிக்காரங்களை பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆடம்பர வாழ்க்கையை ரொம்பவே விரும்பக்கூடியவங்க. ஆடம்பர வாழ்க்கையில் ரொம்பவே இவங்க ஆசைப்படுவாங்க. ஸோ கண்டிப்பாக அதே போல் இவங்களுக்கு இருக்கோ இல்லையோ இவங்க மைண்டில் எல்லாமே ஓடுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஆடம்பர வாழ்க்கை, ஆடம்பர பங்களா, ஆடம்பர வீடு, ஆடம்பர காரு அப்படின்னு ரொம்பவே ஆசைப்படுவாங்க. ஆனால் நல்ல குணம் கொண்டவங்க. அதே போல் மெயினாக குடும்பத்துக்காக நல்லா பார்த்துக்குவாங்க. இவங்க குடும்பத்துக்காக எவ்வளோ தூரம்னாலும் எதுக்காகனாலும் ஓடுவாங்க. குடும்பத்தை தாங்கி பிடிச்சி இருக்கிறவங்கன்னா அவங்க ரிஷபராசிக்காரங்க தான். அதே போல் குழந்தைகளையும் நல்லா பார்த்துக்கிறவங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. அதே போல் கணவனை பற்றியும் பார்த்துக்கிறவங்களும் சரி, மனைவியை பற்றி பார்த்துக்கிறவங்களும் சரி, எல்லாமே வந்து இந்த ரிஷபராசிக்காரங்க தான் அடங்குவாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னது போல தான் குடும்பத்தை சார்ந்த எண்ணங்கள் இவங்க மனசில் எப்பவுமே ஓடிட்டு இருக்குங்க.
அப்படி இல்லாமல் இந்த ரிஷபராசிக்காரங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதே போல் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பகவான் செவ்வாய் பகவானுடன் சேர்ந்தாலே போதுங்க, எல்லாமே யோகம்தான், எல்லாமே கிடைக்கும். ஆடம்பர பங்களா, ஆடம்பர பொருள், ஆடம்பர காரு அப்படின்னு எல்லாமே இது மேலுக்கு நீங்கள் வாங்குவீங்க. அதற்கான நேரம், யோகம் எல்லாமே இப்போ வர வரப்போகுதுங்க. கூடவே உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவானும் வரதுனால கண்டிப்பாக நீங்கள் நிலம், பூமி, இடம் எல்லாம் வாங்கிறதுக்கான யோகம் உங்களுக்கு நிச்சயமாக வருங்க. கண்டிப்பாக நீங்கள் இடம் கண்டிப்பாக இடமாவது கண்டிப்பாக நீங்கள் வாங்குவதான யோகம் உங்களுக்கு அமையுங்க. அதே போல் ரிஷபராசிக்காரர்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்பவே மன குழப்பத்தில் இருந்திருப்பாங்க. ஒரு இடத்துல பணம் கொடுத்துருப்பாங்க, பணம் வந்திருக்காது, ரொம்ப மன உளைச்சல் இருந்திருப்பாங்க. அதே போல் ஏகப்பட்ட தடைகளை பார்த்துருப்பாங்க, பிரச்சனைகள், நண்பர்களோட பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, இட பிரச்சனை, அப்பா அம்மா கூட பிரச்சனை, வாகனம் பிரச்சனை அப்படின்னு எல்லா பிரச்சனையும் பார்த்துருப்பீங்க. தொழில் பிரச்சனை, பழக்க வழக்கத்தில் எல்லா பிரச்சனையுமே இவங்க கண்டிப்பாக இவங்க பார்த்துருப்பாங்க. பார்க்காம இந்த ரிஷபராசிக்காரர்கள் கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. அதே போல் ஃபைனான்ஸ் தொழில் பண்ணியிருப்பாங்க, பணம் கொடுத்த இடத்துல மாட்டியிருக்கும், வந்திருக்காது, காசு பணம் கொடுத்து வாங்க முடியாமல் தவிச்சிட்டு இருப்பாங்க. அதே போல் வேலை செய்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கன்வீனியண்ட்டாக இருந்திருக்காது, ஒருத்தர் ஒருத்தர் மனசங்கடம் இருந்திருக்கும். உத்தியோகத்துலேயும் சரி, சரியான உங்களுக்கு இட அமைப்பு அமைஞ்சு இருக்காது. அந்த மனக்குழப்பத்தில் எல்லாமே திணினால நீங்கள் இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இருக்காமல் யாரும் ரிஷபராசிக்காரர்கள் இருந்திருக்க மாட்டீங்க. அப்படி இருந்தவங்க இப்போ நீங்கள் தைரியமாக அந்த மனக்குழப்பத்தை விட்டு வெளியே வாங்க. வரதுக்கான நேரம் இப்போ உங்களுக்கு இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் செவ்வாய் பகவானோட ஆட்சியில் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி அடையலாங்க, ஜெயிக்கலாங்க. இனிமே ரிஷபராசிக்காரர்கள் அடிச்சுக்கலாம், தைரியமாக இது மேலுக்கு என்னால் நிற்க முடியுங்க அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இது மேலுக்கு வருங்க. அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு அதிபதியோட செவ்வாய் வந்து சேர்றாருங்க. அப்போ செவ்வாய் வந்துட்டாருனாவே கண்டிப்பாக வந்து வீரம், தைரியம் எல்லாமே வருங்க. ஒச் அதே போல் உங்களுக்கு செவ்வாய் வந்து உச்சமாகறாருங்க. இந்த செவ்வாய் பகவானுடைய சுக்கிர பகவானும் இணையறதுனால உங்களுக்கு செம பலனை கொடுக்க போகிறாருங்க. இனிமேல் நீங்கள் தாங்க வாழ்க்கையில் ரசித்து வாழக்கூடியவங்க, நீங்கள் தாங்க ரெடியாக இருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நீங்கள் கெட்ட பேர் வாங்கியிருப்பீங்க. இப்போ நல்ல பேர் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. கூட்டு தொழில் எல்லாமே உங்களுக்கு இதுமேலுக்கு சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். கூட்டு தொழில் கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாக அமையுங்க. அதே போல் மாணவர்களுக்கு, இந்த இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகம், நேரம் எல்லாமே இப்போ இருக்குதுங்க. அதே போல் இந்த காதல் செய்கிறவங்க, ரிஷபராசியில் காதல் செய்கிறவங்களுக்கு இந்த பொண்ணு கிடைப்பாங்களா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் காதலிச்ச பெண்ணே கண்டிப்பாக நிச்சயமாக கிடைப்பாங்க, திருமணம் செய்வீங்க. அதே போல் இதுமேலுக்கு உடல் பிரச்சனைகள் எதுவுமே ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்காதுங்க. ஆரோக்கியமாக இருப்பீங்க.
அதே போல் வேலையில் உங்களுக்கு புது மாற்றம் உண்டாகுங்க. அரசு வேலைக்கு எதிர்பார்த்தவங்க கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்குங்க. அரசு வேலைக்கு எழுதுறவங்களுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதே போல் உயர் பதவியில் இருக்கிறவங்களும் சரி, உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு உயர் பதவியும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே போல் ரிஷபராசியில் அந்த டிரைவராக இருக்கக்கூடிய டிரைவராக இருக்கக்கூடியவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வாகனங்கள் வாங்க வாங்கிறது, வீடு மனை அப்படின்ற எல்லா யோகமும் உங்களுக்கு இருக்குங்க. ஆக மொத்தத்தில் இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே சரிங்க, எல்லா பக்கமும் உங்களுக்கு வெற்றி வந்து அமைய போதுங்க. இது உண்மைங்க. ரிஷப ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி மிக பெரிய ஒரு சிறப்பான பெயர்ச்சியாக அமைய போதுங்க. நாம் சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் தாங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தின்படி வேறுபடுங்க. இந்த பதிவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல பலனாக நல்ல பெயர்ச்சி அமையட்டும் அப்படின்றது எங்களுடைய வாழ்த்துக்கள்ங்க. நன்றி, வணக்கம்.